ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன்னை தேடி நான் வந்த காரணத்தை நீ தெரிந்து கொள்வதற்காக இன்று உன்னிடத்தில் நான் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என்ன தெரியுமா? உன் மனதில் இருக்கும் பாரத்தை யாரிடத்தில் இறக்கி வைப்பது என்று நீ வேதனை கொண்டிருக்கிறாய். உன் மனதில் இருக்கும் பாரத்தையும் உன் மனதில் இருக்கும் வேதனையும் எவரும் இங்கே கேட்க ஆளில்லை என்ற வருத்தம் உனக்குள் அதிகமாக இருக்கிறது. மனிதர்களின் ஆறுதலை தேடாதே என்று உன்னிடம் பலமுறை நான் கூறினாலும் மனிதர்களின் ஆறுதலை தேடி உன்னுடைய நிம்மதியை நீ குலைத்து வருகிறாய். எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ என்னை பொருட்படுத்தாமல் மனிதரின் ஆறுதல் தேவை என்று அவர்களின் பின்னால் சென்று உன் வாழ்வை வீணாக்கி வருகிறாய். உன் வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் எத்தனை மிக முக்கியமான தருணங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நிமிடங்கள் சென்றுவிட்டால் திரும்பி அந்த நேரம் உனக்கு கிடைக்காது குழந்தையே. நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காமல் உன் வாழ்க்கையின் நிலையை நீ சரி செய்ய வேண்டும் என்றால் மனிதர்களை பின் தொடர்வதை விட்டுவிட்டு தெய்வமாக இருக்கும் என்னை பின் தொடர்ந்து வா. என்னுடைய வாக்கை நீ செவிகள் கொடுத்து கேள். உன் அப்பா murugar சொல்லும்படி செய்துவிட்டாலே உன் வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகளும் எந்த குழந்தைகளும் ஏற்படாமல் நானே உன்னை காத்து நிற்பேன். உன் வாழ்க்கை செழிக்க வேண்டும் என்று நீ மனதளவில் நினைத்தால் போதாது. உன்னுடைய செய்கையினால் நீ உன் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள வேண்டும். எங்கே உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி விடுவாயோ என்று உன் கால்களை பிடித்து இழுத்து கொண்டிருந்த உன் எதிரிகளுக்கு முன்னால் என்று ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ இன்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு காரியம் இன்று உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, வாழக்கூடாது என்று நினைத்து உனக்கு பல தடைகளை கொடுத்து கொண்டிருந்த உன் எதிரிகளுக்கு முன்னால் இன்று நீ உயரப் போகிறாய். இன்று முதல் கொண்டு உன் வாழ்க்கை உயரப் போகிறது. நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். உன் வாழ்க்கை செழிப்பாக போகிறது. யார் கைகளையும் எதிர்பார்த்து நிற்காமல், யாரிடமும் கையேந்தி நிற்காமல் உன் வாழ்க்கையை நான் சீரமைத்து பிறருக்கு உதவி செய்யும் கரங்களை உன் கரங்களாக நான் மாற்றப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, தயாராக இரு. இன்று உன் நிலை மாறும். உன் வாழ்க்கையின் நிலை மாறும். மாற்றம் ஒன்று மாறாதது, அந்த மாற்றம் இன்று உனக்காக மாறப்போகிறது. தயாராக இரு. தடைகளை உடைத்து எரிய உன் அப்பாவிற்கு உன் கையில் இருக்கும், அதாவது உன் கைகளில் இருக்கும் நம்பிக்கையை நீ என்றும் கைவிட்டு விடாதே என்று உன் அப்பன் முருகன் நான் உனக்கு அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயமாக உனக்கான அனைத்து வேண்டுதலையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் அப்பா போற்றி, ஓம் முருகனே போற்றி. நன்றி, வணக்கம்.